அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லை வச்சு எப்படி பயன்படுத்தலாம், நம்மளோட நெகட்டிவ் எல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணலாம், நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம் அன்றது தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோவை வந்து கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா பதிவில் போடுறது எல்லாமே பயனுள்ளது தான் போடுவேன். ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணி பார்த்தா தான் வாழ்க்கையில் வெற்றியாக தோல்வியான்றது தெரிய வரும். அதுக்கப்புறம்தான் நம்ம வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பு தேவை. என்னென்ன விழக்கூடாது, கண்டிஷ்டி விழக்கூடாது, செய்வினை பாதிப்பு இருக்கக்கூடாது, யாரோட ஓம்பல் இருக்கக்கூடாது, இவங்களுக்கு என்னன்ற தாக்கம் இருக்கக்கூடாது. நம்ம தொழில் பண்ணுறோம் இல்லைன்னா நம்ம வீடு, நம்ம குடும்பத்தில், நம்ம ஃபேமிலியில் எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும் அண்ணா இந்த டிஸ்டிலாம் விழக்கூடாது, பொறாமை விழக்கூடாது, ஒருத்தவங்களோட குறை தோஷம் இதெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம உடம்புல தாக்கக்கூடாது. அது தாக்குனா நம்ம எப்படி அதுலேருந்து ரெமெடி, நம்ம எப்படி அதை விட்டு வெளியே வரலாம் அன்றது தான் இந்த பதிவில். இது என்னோடய அனுபவ பாடமோட நான் இது நிறைய பேருக்கு வந்து சிம்பிளாக வந்து இது பயன்படுத்த சொல்லியிருக்கிறேன். இது நான் தொழில் ரீதியாக பண்ணுற விஷயம், எல்லாமே நான் தொழில் ரீதியாக பண்ணுற விஷயம். இந்த கல்லுக்கு பேர் என்ன, உங்களுக்கு தேவை என்ன, உங்களோட பிரச்சனை சால்வ் ஆகணும், இந்த கண்டிஷன்லேருந்து விலகணும், இதுதான். இது வந்து யூடியூப்பு, இது வந்து சேனலில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. இந்த கல் என்னென்ன விஷயம் பண்ணோம் அன்றது தான் நான் சொல்ல முடியும். இது யார் பயன்படுத்தணுமோ பயன்படுத்தக்கூடாதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். அது பல பேர்களை நான் பார்த்துட்டு வந்துட்டேன். கண்டிஸ்டிக்கே செய்வினை பாதிப்பு, ஹோம்பல், தோஷம், தரித்திரம் விலக, இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு கல் மட்டும் பண்ணோம். இது குளியல் செய்கிற முறை. எல்லாமே முயற்சி பண்ணி பாருங்கள். எத்தவனே வாழ்க்கையில் யாருமே ஜெயிக்க முடியாது. ஒரு வாட்டி டிஸ்டி ஊந்துச்சுன்னா திருப்பி திருப்பி டிஸ்டி ஊந்துனே இருந்ததுன்னா அது என்ன, அது உடம்பு, அது என்னது, அதுலேருந்து நம்ம விடுபட, நம்ம பாதுகாப்பு, நம்மளை கவசமாக இருக்க இந்த கல்லை தண்ணியில் நைட்டில் ஊற வச்சு காத்தால் குளிக்கும்போது இந்த தண்ணியில் அப்படியே குளிச்சுன்னு வர உங்களுக்கு செய்வினை பாதிப்பு போயிடும், கண்டிஷ்டி போயிடும், கட்டு போகும். நீங்கள் போகிற காரியத்திலுமே வெற்றி பெறலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லாமே முயற்சி பண்ணி பாருங்கள். தோஷத்தை தீக்கிறதுக்கு பாலை ஊற்றி சாங்கியம் சொல்லுவாங்க சில பேர்லாம், அது வேறு சப்ஜெக்டு. ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம பாதுகாக்கிறதுக்கு என்ன நீங்கள் வசியை போட்டே நீங்கள் வச்சாலும் சரி, இது சரியாகனா தான் அது உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணித்தரும். எந்த தாயத்தும் நீங்கள் போட்டாலும், கழுத்தில் நீங்கள் போட்டாலும் ஃபஸ்ட்டு நெகட்டிவை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா தான் உங்களுக்கு பாசிட்டிவே உள்ளே என்ட்ரு ஆகும். பாசிட்டிவை வந்து உள்ளே என்ட்ரு ஆகலைன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அந்த தடையை எல்லாமே ரிமூவ் பண்ணும் இந்த ஒரு கல்.
நல்லா முயற்சி பண்ணி பாருங்கள். நைட்டில் ஊற வைக்கணும். ஒரு சொம்பில் ஊற வைக்கணும். இந்த கல்லை தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு காத்தால் வந்து குளிக்கிற தண்ணியில் ஊற்றி குளிங்க. குளித்து பாருங்கள். வாழ்க்கையில் குளிக்காமையே முயற்சி பண்ணாமையே ஜெயிச்சிருவேன் அப்படின்றதுலாம் வந்து வித்தந்திரவாதம். என் அனுபவத்தில் தான் சொல்கிறது. கமெண்ட் இப்போ சில பேர் வந்து தொடர்பு கொள்கிறாங்க போது இந்த கல்லை வந்து குளியல் முறையில் எதனா சொல்லுங்கள், எங்களுக்கு டிஸ்ட்ரி வந்துக்கினே இருக்குது, போயினே இருக்குது, திருப்பி திருப்பி வச்சுனே இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயத்தை தொட்டுட்டோன்னா அதுதான் வாழ்க்கையாக இருக்கணும். 10 இடத்துல வாய் வைக்கக்கூடாது. வாழ்க்கையில் தேவைப்பட விடக்கூடாது. இது என்ன அது கண்டிஷ்டி, செய்வினை பாதிப்பு, ஓம்பல், இதை சொல்லுவாங்க என்ன தெரியுமா, பொறாமை, இதெல்லாம் விழக்கூடாது. இதெல்லாம் வீழ்ந்துச்சுனாவே ஒருத்தன் வளர்ச்சியாக கட்டு விழுந்துடும், தடை கட்டு, இதெல்லாம் விழாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கல் வந்து தண்ணிக்குள்ளே லைஃப் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கினே வரலாம். இது கரையக்கூடிய ஒரு பொருளாக வீட்டுக்கு முன்னாடி எப்படி கரியை நம்ம கட்டுறோம் டிஷ்டி விழாமல் இருக்கிறதுக்கு, இந்த ஒரு கல் நம்மளோட நெகட்டிவை இது பண்ணும். நான் தொழில் ரீதியாக பண்ணுவேன். யாருக்கெல்லாம் கொடுத்து நீங்கள் தண்ணியில் செய்வினை பாதிப்பு, கண்டிஷ்டி, தொழில் முடக்கம் அப்படின்றவங்களுக்கு இதை நான் கொடுத்து அனுப்புவேன். போய் குளிச்சுன்னு வாங்க. பலம் யார் ரிமூவ் பண்ண முடியும்? அவங்க குளிக்க குளிக்க அவங்களுக்குள்ளே இருக்கிற கெட்டது எல்லாமே வெளியே போயிடும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். முன்னேற்றத்துக்கு ஒன்று தடங்களாக நிற்கிதுன்னா அதுக்கேற்ற பலத்தை நம்ம தேடிக்கினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது தொழில் பண்ணுறவங்களும் சரி, நார்மலாக இருக்கிறவங்களும் சரி, வாழ்க்கையில் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு பலம் வேணும். அந்த பலத்தை இந்த கல் கொடுக்கும். நீங்கள் குளிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரும். வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க, தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோன் பண்ணி இந்த கல் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட அட்ரஸ் அனுப்புங்க, கொரியரில் அனுப்ப முடியும். புரியுதுங்களா? இதோட கட்டணம் என்னன்றது கூட நான் தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு கல் அற்புதமாக வேலை செய்யும். ஒரு கல் ஒருத்தருக்கு தான் வேலை செய்யும். என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ஒரு கல் வீட்டில் தான் வைக்கணும், பேக்கெட்டில் வச்சிங்கன்னா எத்தனை போகக்கூடாது. இது குளியல் உங்களோட தோஷத்தை உங்களோட கட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு. அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க வச்சா தான் வேலை செய்யும். அவங்கவுங்க ஜாதகம் அவங்கவுங்களுக்கு தான் வேலை செய்யும். வீட்டுக்கார ஜாதகம் பொண்டாட்டிக்கு, பொண்டாட்டி ஜாதகம் வீட்டுக்காரங்களுக்கு, பிள்ளைங்க ஜாதகம் வந்து நான் வச்சிங்கன்னா சரியாகுமான்னு கேட்டிங்கன்னா சரியாகாது. அதோட பலாபலன்னு நம்மளுக்கு தரும். ஓகேங்களா? இது வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். என் வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.